கோயில் வச்சாங்க. அதை யாருமே கோயிலில் என்றதில்லை. காரணம், ராமாயணத்தில் என்ன செய்யறான், சீதாவை திருமணம் செய்ததுக்காக சுயவரத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த சுயவரத்தை ஏற்படுத்தணும்னு என்ன ஆகுது, அவங்க அவங்க திறமைகளை காட்டுறாங்க. ராமன் என்ன செய்யறான், தீமை செய்யும் காண்டு வைத்து ஒடுக்கிட்டான். ஏன்னா அந்த நாணல் ஏற்றி தானே எழுதணும். அதனால அதனால காண்டு பத்தில நாணல் ஏற்றி தான் எழுதணும். அப்ப அதையும் ஒடிச்சாச்சுன்னா என்ன ஆகும்? அதே போல தனக்குள் இருக்கக்கூடிய தீமையான குணங்களை அங்க முறிக்கிறது வேண்டும். அப்ப நமக்குள்ள என்ன செய்யுது, நம்ம எல்லாருக்கும் அந்த நிலை கிடைக்க நாம் எண்ணும் போது கல்யாண ராமா நமக்குள் எண்ணங்கள் ஒன்று சேர்த்து வாழும். இல்லைன்னா நீங்க வெளியில மட்டும் சண்டை இல்லை, ஒவ்வொருத்தர் சொன்ன உணர்வு நம்ம உடலுக்குள் போனோடனே அணுக்களா மாதிரி இதுக்கு அதுக்கும் சண்டை, இதுக்கு வலிக்குது, தலை வலிக்குது, கண் வலிக்குது, படனி வலிக்குது, எல்லா வேலையும் வரும். யார் சண்டை போடுறோம், நான் வெளியில தான் இருக்கிறான்னு நினைக்கிறேன். அவங்க உணர்வு நமக்குள் கலந்து அந்த அணுவாக வெளியே போகும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் இருக்கும், சண்டை வரும், சண்டை வந்துகிட்டே இருக்கும், யாரும் மாற்ற முடியாது. அப்போ உங்க நல்லதை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க நல்லது எதை செய்தாலும் விஷயங்கள் பட்டவன மாறிப்போம், அதே நிலைதான் வரும். மனக்குழப்பங்கள், மனசஞ்சலங்கள், எது நிம்மதி இல்லாமலும் குடும்ப வாழ்க்கை நிம்மதியற்ற வாழ்க்கையா இருக்கும். எத்தனை கோடி உடல்களை கலந்து கொண்ட பின் இந்த மனித உடல்ல வேதனை என்ற உணர்வுகள் வந்து விடுது. அதை துடைக்கிறதுக்கு மார்க்கம் காட்டினா ஞானிகள், அதை யாரும் நாம் செய்வதில்லை. ஆகவே இங்கே கல்யாண ராமா ராமேஸ்வரத்தில் என்ன செய்யறாங்க, நான் மனிதனாக பிறந்தாலும் வேணா நூறு வருஷம் ஆள போறோம். இதுக்காக என்ன செய்யறான், நேரம் ஆகிவிட்டதுன்னு ராமன் என்ன செய்யறான், மணலுக்கு வச்சு பூஜிக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா இந்த கொஞ்ச நாள் இந்த உடல்ல வாழ்றோம், அதுக்குள்ளுக்கு என்ன செய்யறோம், எல்லாருடைய மனசையும் ஒன்னாக்க வேண்டும் என்று ராமேஸ்வரத்தில் இதை காட்டுறாங்க. அப்ப பிடிச்சு வச்சு கும்பிட ஆரம்பிச்சாங்க. இப்ப நம்ம கோயில்ல என்ன செய்யறாங்க, எல்லாருடைய தீமைகளை மறந்துட்டு அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், ஒன்று சேர்த்து நாம் மன்னிச்சிடும், கொஞ்ச நாள் தான் வாழ்றோம் அப்படிங்கிறவரை எல்லாரும் ஒரே மனசோடு இருந்தோம்னா அப்ப அந்த மகரிஷியோட உணர்வு நாம் எடுக்கப்படும் போது இந்த உடலுக்கு அப்புறம் பிறவியெல்லாம் நிலை அடையும். இல்லைன்னா இன்னைக்கு மனிதன் நாளைக்கு எந்த குணத்தை எடுத்துமோ அதான் சிவனாலயத்துல நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் சுவாசிப்பது உயிரான ஈசன் அது உருவாக்கிவிடும். கோபம் கோபம் என்று உருவாக்கணும் ரத்த கொதிப்பு, வேதனை வேதனை என்றால் வேதனை எத்தனை வகை, சரவாங்கி நோய், வாத நோய், மூட்டு வாதம், முடக்குவாதம், இதை போல வாதங்கள் வந்து அந்த வேதனைக்கு.
ஆகவே இந்த மனிதன் நிலையில் அந்த கணக்கின் பிராகன நோய் வந்தால் இந்த உடலை விட்டு போனால் அந்த விஷத்தை உணவாக உட்கொண்டு ரசித்து வாழும் உடலாக மாற்றி அப்ப அந்த வேதனை இருக்கு. அப்ப அதுல வேற புது வேதனை. இந்த மனிதன் நாளைக்கு வேற. இதை போன்ற நிலைகள் வந்து நம் உடலுக்குள் எத்தனையோ வகையான உணர்வுகள் உண்டு. யாரும் யாரை விட்டு பிரிந்ததில்லை. ரோட்டை போறான்னா கண்ணை பார்க்கறான், வேதனைப்படுறான், இதோட பாவமே நமக்குள்ள வந்துடுறான். நம்ம கண் பார்த்து கடவுளை ருக்மணி பதிவாக்கி அவன் உடலிருந்து வரக்கூடிய கண்ணோடு சேர்ந்த காந்த பலன் சுவாசிச்சு உயிரில் படும் சத்தியபாமா. இப்ப உயிரில் படும்போது தான் வேதனைப்படுறது தெரியுது. அவன் பட்ட வேதனையோட நம்ம உடல்ல போய் சேர்த்தோன்னா அவன் உடல்ல எப்படி வேதனைக்கு அனுகூலம் ஆச்சு, நம்ம உடல்ல அந்த அணுக்கள் உண்டாகும். இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னு அனுப்பிச்சு சமப்படுத்த இது கொடுப்பாங்க, மருந்துகளை கொடுத்து எல்லாத்தையும் ஒன்று போல ஒரே இது கொண்டாடுறதுக்காக. அதுக்காக வேண்டி என்ன செய்ய, இப்ப மனிதனுக்கு எந்தெந்த உணர்வோ அதுக்கு தகுந்த எதிர்ப்பு சக்தி இருக்குது. தீமைகள் உள்ளுக்கு போகாதபடி. ஆனா தீமைகள் உள்ளுக்கு போகாத எதிர்ப்பு சக்தி இருந்தாலும் நாம் வேதனை என்ற உணர்வு சங்கம் உயிர் வழி உணர்வுகள் உள்ளுக்கு சென்று வருது. இப்ப நாம் ஒருத்தர் வேதனைப்படுவது உணர்வுகளை ஒருத்தர் நோயோட காய்ச்சலோட தலைவலியோட இருக்கிறாங்கன்னா அந்த கிட்னி பேசுறது வந்து அவங்களுக்கு பார்த்தா போறோம், அவங்க உடல் உருவான இதுகள் போய் அவங்க உடலை போய் மறுபடியும் அந்த கிட்னியை கழட்டி விட்டுரும். லட்சக்கணக்கில் போட்டு மாற்றினாலும் இதே மாதிரி தான். இதே மாதிரி தான் மற்ற எலும்புகளை எடுத்து நம்மகிட்ட ஒட்ட வச்சாலும் மற்ற எலும்புகளுக்கு தகுந்த மாதிரி இதை இணைத்து மறுபடியும் கொஞ்ச நாள் அவன் சொல்ற பத்தியத்துக்கு நம்ம இருந்தாகணும். டாக்டர் சொல்லக்கூடிய நிலை மாறினா ஃபெயிலர். இருதய மாற்று சிகிச்சை செய்யப்படும்போது அதுக்குண்டான மருந்துகளை கொடுத்து தான் ஆகணும், குடித்து கொண்டே தான் இருக்கணும். இதே போல நாம் வாழ்ந்தாலும் நான் இப்படி இருந்தேனே எனக்கு இப்படி ஆகிப்போச்சுன்னு வேதனை தான் மிஞ்சும். இன்று கொஞ்ச நாள் இருந்தாலும் எனக்கு இப்படி ஆகிப்போச்சுன்னு வேதனைகள் பணத்தால் நாம் சீர்பெற்றாலும் வேதனை என்ற உணர்வு வளர்ந்து கொண்ட பின் உடலை விட்டு சென்றால் இந்த மனிதன் அல்லாத உருவை தான் உருவாக்கின்றான். இதை போல விஞ்ஞானி பல இந்த இன்ஜெக்ஷன் மூலம் உடலில் செலுத்தி பல நோய்களையும் குணப்படுத்துகிற ரத்தத்தை அனுப்பிச்சுறான், ரத்தத்தை பரிசீலனை பண்ணுறேன், அதுக்குண்டான என்னென்ன நிலை இருக்குது, அப்போ உறுப்புகள் உள்ள ரத்தம் எல்லாம் பார்க்குறேன், பாக்கி அதுக்கு தகுந்த மருந்தை சேர்த்துறேன். ரத்தத்தில் போய் எல்லா இடங்களும் போன உடனே எங்கே நோய் இருக்கோ அந்த அணுக்களுக்கு இதுக்கு எது நிலையான மருந்துகளை கொடுக்குறோம். அப்போ அந்த நோய் இருக்கும் உணர்வுகள் நினைச்சு ரத்தத்தில் வர்றது அணுக்கள் கிருமிகள் எப்படி உருவாகுது, வைரஸ், அந்த வைரஸ் இதில் எதில் கொடுத்தால் கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த மருந்தை கொடுத்து சரி பண்றான்.
டாக்டர் நம்ம வைத்தியர்கள் அதெல்லாம் நாடி பிடிச்சு பார்த்து இது சாப்பிட்டா சரியாப்பா, அது சாப்பிட்டா. அப்ப இதுல கொஞ்சோண்டு எது மேலேயா நினைச்சுன்னு இவங்களுக்கு நோய் வந்துடும். வாயெல்லாம் புண்ணாய் போச்சு, இதெல்லாம் கொப்பளிச்சு போச்சும்பாங்க தமிழ் வைத்தியர்கள். வீரிய மருந்து கொடுத்தா கேன்சரை தீர்க்கணும்பாங்க. அந்த வீரிய மருந்து போன உடனே என்ன செய்யுது, அந்த கேன்சரை இருக்கிற காட்டிலும் நல்ல அணுக்களை பூரா கொண்டு போகுது. இதே மாதிரி ஒரு நோயின் கடுமையாகி போச்சுன்னா அந்த நாடி துடிப்பின் தன்மை சரியான தெரியாதபடி மருந்தினை கொடுத்து விட்டால் இதனுடைய மருந்து அது குணமாக்கும். மற்ற ரியாக்ஷன், மற்ற உணர்வுகள் இருக்கக்கூடிய நிலைகளை மாற்றும். டாக்டர் முறையிலும் சரி, சித்த வைத்திய முறையிலும் சரி, எல்லா முறைகளும் ஒரு நூல் தவறினால் மறுபடியும் இது தீமைகளை விளைவிக்கும். ஆனாலும் அதை சமப்படுத்துவதற்குண்டான நிலை உங்களுக்கு வேண்டும். அதை சமப்படுத்த வேண்டும் என்றால் இந்த ஞானத்தை நாம் எடுத்துக்கொண்டு ஆத்ம சுத்தியை நாம் சரியான முறையில் வலு சேர்த்துக் கொண்டால் அது சீராக்கலாம். அதற்குத்தான் இப்போது காலை துருவ தியானத்திலும் துருவ நட்சத்திரத்திலும் உணர்வு பெறும். மனிதனாக இருந்தவன் தான் அகஸ்தியன். அவன் துருவத்தின் ஆற்றல் அறிந்தான், துருவனானான். ஆக அகண்ட அண்டத்தின் உணர்வு அறிந்தான். அரு உணர்வை ஒளியாக மாற்றினான், ஒளியின் உடலாக இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். அதிலிருந்து வரக்கூடிய உணர்வு சூரியன் கவர்ந்து அது பிரபஞ்சத்தில் பரவச் செய்யும் போது நமது பூமி கவர்ந்து துருவத்தின் நேர் எல்லையில் முதல் பங்கு நம்ம பூமிக்குள் கொண்டு வர. ஒரு மனிதன் வேதனைப்படும் உணர்வை உமிழ்த்தினால் உற்று பார்த்தால் உணவின் தன்மை நமக்குள் வந்துவிடும். ஒருத்தன் சண்டையிடுவதை பார்த்தால் உணவின் தன்மை நுகர்ந்தால் அந்த உணர்வு நமக்குள் வந்து விடுகின்றது. ஆக ஒரு தடம் வந்துவிட்டால் அவனுடைய நினைப்பு நமக்குள் வருகின்றது. ஆனால் இதே போல மனிதனுக்குள் ஒருவருக்கு ஒரு உற்று பார்த்து உணர்வின் டைம் நமக்குள் கலந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனாலும் இத்தகைய தீமைகள் எல்லாம் வென்றது துருவ நட்சத்திரம். அதை எடுத்து நம் உடலுக்குள் அடிக்கடி சேர்த்தல் வேண்டும். இந்த ஆன்மாக்களை, நம் ஆன்மா மட்டுமல்ல, நம் உடல் உள்ள ஜீவ ஆன்மாக்களை அனைத்து சுத்தப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இன்று வரக்கூடிய விஷக்காற்றுகள் அதிகமான பரவப் போகின்றன. நிச்சயம் என்று எதிர்பார்த்த அளவு தேடி செல்வத்தை யாரும் சேமிக்க முடியாது. எங்கேயா அணுகுண்டு உழுதுன்னா நம்ம எங்கே போகிறது? விஷயத்தின் தன்மை வரக்கூடிய காலம் அப்படி இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுக்குள் இந்த உலகமே விஷத்தன்மையாக மாறும். ஆனால் இந்த பூமியும் சிதைந்து போகும் தன்மை வருகின்றது. என்றால் அணு கதிர் இயக்கங்கள் நம் பூமிக்குள் அதிகமாக ஊடுருவி இன்னைக்கு நிலநடுக்கலும் பூமி பழக்கிறதும் வருகின்றது. இதே உணர்வு பிரபஞ்சம் முழுவதுக்கும் பரவினால் இன்று விஞ்ஞானிகள் செய்த நிலையில் நம் பூமியை கொதிகள் நாம் மாறி சுக்கு நூறாக தெரிந்தோம். எல்லா உயிரணுக்கள் எங்கே போகும்? இந்த பிரபஞ்சத்தில் தான் நடக்க வேண்டும். நாம் தேடி செல்வமோ இந்த உருவமோ நம்முடைய எண்ணங்களோ நமக்கு முழுமையாக இருக்க போறதில்லை. இனி அநேகமாக நான் இரண்டாயிரத்தி நாலுன்னு சொன்ன அதுக்குள்ளே வந்துடும் உலக யுத்தம். அந்த அளவுக்கு நிலைமை சீர்கெட்டிருக்கு. இந்த மாதிரி நேரங்களில் நாம் எந்த நிமிஷம் இந்த உடலை விட்டு சென்றாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் வீழ்போட்டை சேர்ந்தே ஆக வேண்டும். இன்று வரக்கூடிய உலகில் வரையில எத்தனை வகையான உணர்வு நம்மை தாக்கினாலும் அதை நம்மை இயக்காதபடி நம் உணர்வு கொண்டு அதை தனியே செய்ய வேண்டும். அப்படி தனியே செய்ய வேண்டும் என்றால் நம்ம துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் சேர்த்து ஆத்ம சுத்தி செய்து பழக வேண்டும். அப்ப அதனுடைய வீரியத்தை தனித்தும் என்றால் நாம் சிந்தித்து செயல்படும் தன்மையும் நமக்கு உருவாகும் தன்மையும் நாம் உடலை விட்டு சென்றாலும் நாம் பிறவியில்லா நிலை அடையும் தன்மை வருகிறது. நாம் இந்த பூமியை சிதைந்துண்டாலும் சரி, இந்த சூரியனை இத்தகைய அணுக்கதிர்கள் அதிகமாக விளைந்தால் சூரியனும் ஏற்கனவே இந்த அணுக்கதிர்களால் குழம்பாக மாறிக்கொண்டிருக்கின்றது, கரும் புகைகளை கக்கிக் கொண்டிருக்கின்றது. இதை மீண்டும் அதிகமானால் சூரியனும் சிதைந்து இந்த பிரபஞ்சமே காலி. ஆக இந்த பிரபஞ்சம் சிதைந்துண்டால் இந்த கோள்கள் இந்த சிதைந்த நிலையில மற்ற சூரிய மண்டலத்துக்கு அழைத்துச் செல்லும். அந்த அடுத்த சூரிய மண்டலத்தை அழைத்து செல்லணும்னா நாம் இதில் எத்த வேதனைப்பட்டோமோ இந்த உயிர் வேதனை, இந்த நரக வேதனை இருந்து கொண்டுதான் இருக்கும். உடற்பெற்ற பின் தான் விஷயத்தை இதை மாற்றி ஏற்றுக்கொள்ளும் தன்மை வந்தால் உடற்பெற்ற நிலைகளில் வேதனை இருக்காது. ஆக அதுக்குள் நான் மாறி அதுக்குள் நான் உணர்வு எடுத்துக்கொள்ளும். உடல் பெறவில்லை என்றால் இந்த உயிரில் இருக்கக்கூடிய இந்த வேதனை வரும். இது விஞ்ஞானிகள் கண்டு உள்ளார்கள். எந்த உணர்வு கொண்டு இந்த ஆன்மா செல்லுகின்றதோ அந்த உடலுக்குள் கருத்தன்மை அடைந்த பின் அதனுடைய செயல்கள் என்ன ஆகிறது. அதே மாதிரி தற்கொலை செய்து இந்த உணர்வின் தன்மை இன்னொரு மனிதன் ஈர்ப்புக்குள் நினைப்பால் இப்போ என்ன செய்யறாங்க, ஒரு ரெண்டு பேர் பாசமா ப பழகுறாங்க, வீட்டில் சண்டை, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனா தற்கொலை பண்ண போகும்போது யார் மேலும் சிநேகிதமா இருந்தாலும் ஐயோ நான் போறேனே, எங்க வீட்டில் இப்படி தொல்லை பண்றாங்களே அப்படின்னு இங்கே சாபாலைகள், இங்கே பாசம். இந்த ஆன்மா இவங்க உடலுக்குள்ள வந்து விட்டால் அது ரத்தத்தில் தங்கி சுத்திக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட ரத்தத்தில் வரப்போ போகும்போது இப்ப விஞ்ஞான அறிவுப்படி இதுக்கு இப்ப நாம் இந்த நம்ம இந்திய பண்பின்படி தெரிஞ்சு இப்ப தெரிஞ்சிட்டு வர்றாங்க. இப்ப அந்த ரத்தத்தில் வரப்போகும்போது ஒரு பச்சையா ஒன்று ஓடும். அது ஓடுற பக்கமெல்லாம் கைகால் குறைக்கும். மூளைக்கு வந்த உடனே அது எப்படி எப்படியெல்லாம் வேதனைப்படுத்தினாதான் அந்த உணர்ச்சி இங்கே ஓட்டு கடந்து விட்டால் வேதனை. இப்போ கைகால் இந்த பேய் பிடிச்சவங்க பாருங்க, கைகால் குறைச்சுங்க. அப்போ அதை என்ன செய்யறாங்க இப்ப விஞ்ஞான அறிவுப்படி இந்த உணர்வு இந்த ஆன்மா அங்கே எந்த வேதனைப்பட்டு அந்த உணர்ச்சியின் அலைகளை எப்படி அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலைகள் அது செயல்பட்டு கொண்டிருப்பதை தெளிவாக காட்டுகின்றன. அந்த எலக்ட்ரானுக்கு எந்த நிலை எப்படி இருக்கின்றோ இந்த உயிருடன் இந்த எலக்ட்ரியுடன் சேர்க்கப்படும் எந்த உணர்வு சேர்த்துமோ அந்த கலரும் அதுவும் தக்க இயக்கங்கள் வரும். ஒரு ரோபோட் என்ற உணர்வு எடுக்க போகும்போது மனிதனை போல பற்றி எதை உணர்வு ஒளி அலைகளை பார்த்துக்கின்றோமோ அதற்கு தக்கவாறு செயல்படுகின்றன. இதை போலதான் நமது உணர்வுக்குள் ஆவி என்ற நிலைகள் இருந்த பின் இந்த வேலை செய்யணும். விஞ்ஞானிகள் சொல்றாங்க, விஞ்ஞானிகள் சொன்னதை யாரும் ஏற்கிறது இல்லை. விஞ்ஞானிகள் நமக்குள் தீமை நீக்க ஆலயங்களை எத்தனை பண்பு கொண்டு உலகிலேயே நம்ம தமிழ்நாட்டில் தான் சிறந்த நிலைகள் உண்டு. ஆக உயிரின் இயக்கம் உணர்வின் தன்மை எப்படி ஆனது என்று தெளிவாக கூறப்பட்ட இடம் தமிழ்நாடு.
தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவை போற்றி தென்னாட்டில் தோன்றியவன் தான் இன்று உலகம் முழுவதுக்கும் அந்த துருவ நட்சத்திரமா இருக்கணும். அதிலிருந்து பெற்ற அறிவுகள் சந்தர்ப்பத்தால் ஒருவர் கிடைக்கின்றது. ஏனென்றால் கடலிலே செல்லப்படும் போது துருவ நட்சத்திரத்தை பாதையை வச்சு செல்வார்கள். அவன் சந்தர்ப்பம் இதே போல இருக்கும்போது ஏகாந்த நிலை வரப்போகும்போது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தால் எண்ணி விட்டான் என்றால் அதில் ஒரு துளி கெட்டால் இவனுக்கு இவன் கிடைத்தால் இவன் ஞானமாக மாறுகின்றான், அது விஞ்ஞானியாக மாறுகின்றான், பல பொருள் பெறும் தன்மை வருகின்றது. இதெல்லாம் சந்தர்ப்பத்தால் ஏற்படக்கூடிய. நாம் அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இந்த வாழ்க்கையின் தீமையை அகற்றி இந்த உடலுக்கு பின் பிறவியில்லாமல் அடைவதுதான் நமது துருவ தியானத்தின் நிலைகள். இல்லை சாமி செய்வார், சாமியார் செய்வார், ஜோசியம் செய்யும், ஜாதகம் அதனால நாம் யாரும் செய்யாத நாம் எண்ணியதை நம் உயிர் நமக்குள் செய்யும். வேற யாரும் செய்ய மாட்டாங்க. ஆக நாம் எதை என்றுமோ அது உணர்வுகள் நமக்குள் உருவாக்கிவிடும். ஆகவே நம் உயிரை நாம் மதித்தாக வேண்டும். நம்மை இவ்வளவு உருவாக்கிய இந்த உயிரை நாம் மதித்தல் வேண்டும். அதே சமயத்தில் நம்ம தாய் தந்தை மதித்தல் வேண்டும். நம்மை மனிதனாக உருவாக்கிய நம்ம தாய் தந்தை தான் கடவுள். இரண்டாவது தெய்வமாக காத்தது நம்ம தாய் தந்தை தான். நம் தாய் தந்தை தான் குருவாக இருந்து வழிகாட்டுகின்றது. ஆகவே இதை போல தாய் தந்தை கடவுளாக மதித்து தெய்வம் மதித்து குருவாக எவர் மதிக்கின்றனரோ அவருக்கெல்லாம் பேரன்பும் பெருநிலையும் சிந்திக்கும் ஆற்றலும் பேராற்றலும் கிடைக்கும். எப்போதுமே தன் பிள்ளை மேல் தன் தாய் பாசத்தை தான் வளர்க்கும். எப்போது வெறுப்பாக தான் எண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தான் வெறுப்பாகின்றது. இப்படி பண்றானின் வேதனையில் தான் வெறுப்பாகின்றது. அந்த வெறுப்பின் வேதனை இவனுடைய சிந்தனை இழக்கச் செய்தும் வாழ்க்கையும் பாழாக்கும். அதே சமயத்தில் தாய்க்கும் வேதனையாகின்ற வேதனை கொடுமையிலேயே தான் மாய்கின்றான். இதெல்லாம் இந்த இயற்கை நிலைகளிலிருந்து நாம் ஆளுதல் வேண்டும். அதற்குத்தான் இப்போது உங்களுக்கு நம் உயிரான ஈசனை மதித்தல் வேண்டும், அன்னதந்தையை கடவுளாக மதித்தல் வேண்டும், நம் உயிரை குருவாகவும் மதித்தல் வேண்டும். நாம் எதை என்றுமோ அதை திருப்பி எண்ணும் போது அதே உணர்வு நமக்கு குருவாக வழிகாட்டுகின்றது. இதன் வழிப்படி உயிரான ஈசனால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். நல்ல குணங்களை வளர்த்து பழகுதல் வேண்டும். தீமை என்ற உணர்வை தடுத்து பழகுதல் வேண்டும். இல்லை என்றால் தீமையின் உணர்வு நமக்குள் வளர்ந்துவிட்டால் நாம் இந்த மனிதன் என்று நாளை எதுவும் சொல்ல முடியாது. இன்று விஞ்ஞான உலகில் அழியும் விஷத்தன்மையை படரப் போகும்போது விஷப்பூச்சிகளாகவும் விஷக்கிருமிகளாக மாறும் தன் கதிர் இயக்கங்கள் மாறினாலும் இதை போன்ற நிலைகள் தான் வரப்போகின்றன. இப்ப தியான வழி அன்பர்கள் ஒவ்வொருவரும் மன உறுதி கொண்டு தியானத்தை எடுத்து ஒவ்வொரு நொடியிலும் நமக்கு தீமையை காண நேரும் அடுத்த நிமிடமே ஈஸ்வரா என்று அவனிடமே கண்ணை செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும். என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். என் உடல் உறுப்புகளில் அனைத்தும் உறுப்புகள் உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும். என் உடலுக்குள் எலும்புக்குள் இருக்கும் ஊனை உருவாக்கி அணுக்களும் பெற வேண்டும் என்று முந்திய நிலைகள் இதை செலுத்தி பழகுதல் வேண்டும். ஏனென்றால் கண் கொண்டு பார்த்தால் நம் ஊழ்வினை என்ற வித்தாக எலும்புக்குள் இருக்கும் ஊனில் பதிவாகி விடுகின்றது. அது பதிவாகிவிட்டால் மீண்டும் அது வித்தாகிவிடும். அதன் உணர்வு மீண்டும் இழுத்து நாம் சுவாசித்து அந்த எண்ணங்களை நமக்கு பரப்பி விடுகின்றது. இதை போன்ற நிலையிலிருந்து நாம் மாற்றுவதற்குத்தான் இப்ப ரெண்டு மாதம் ஏன்னு கேட்டால் இப்ப சரியான நேரத்தில் தான் இப்ப தியானத்துக்கு வந்து மௌன விரதத்துக்கு சொன்னேன். இந்த நேரத்தில் நீங்கள்லாம் அந்த சக்தி பெற வேண்டும். உங்கள் அறியாத வரக்கூடிய தீமைகளை அகற்றி பழக வேண்டும். அந்த மகிழ்ச்சி அல்வட்டத்தில் நீங்கள் வாழ வேண்டும். இந்த பிரபஞ்சம் எப்படி மாறினாலும் நாம் என்றும் ஏகாந்த நிலை என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் துரு நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டத்தில் என்றும் ஏகாந்த நிலை என்றும் என்றும் மகிழ்ச்சி என்ற நிலையில் வாழ முடியும். அதை வாழ்வதற்கே நாம் சொல்றோம். இன்று எப்படி வேணாலும் வாழலாம். இந்த உணர்வுக்கு தக்கவாறு நாளைக்கு உடலை மாற்றிவிடும். இன்று மனித உடல் நாளைக்கு மாட்டு உடலா இருக்கும், பாம்பு உடலா இருக்கலாம், இல்லை நரி உடலா இருக்கலாம், நாய் உடலாகவும் மாறலாம். சட்டை காட்டின மாதிரி நம்ம உணர்வுக்கு தக்க அடுத்த உடலை உரு மாற்றிக்கொண்டே போகும். தியான வழி அன்பர்கள் வந்தவங்க ஆயுள் கால மெம்பராக இருக்கவங்க அத்தனை பேருமே இந்த சக்கரத்துக்கு முன் இருந்து இதை ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. எங்க போனாலும் ஆத்மசுத்தி செய்து சக்கரத்துக்கு. ஏன்னா அதுல நம்ம இப்ப மௌன விரதம் இருக்கும்போது சக்கரங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். உங்களை எளிதில் எடுக்கிறது ஏன்னா உங்களுக்கு நான் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி நண்பன் வந்து திட்டினவனை எண்ணும் போது குறவோடுதோ இதே போல நீங்கள் அந்த அருசக்தி பெற வேண்டும் என்று சொல்லும்போது பதிவான இந்த நினைவு அந்த மௌன விரத காலத்தில் அந்த அருசக்தி உங்களுக்கு கிடைக்க நான் மற்ற எதுவும் வென்றதில்லை. உங்களுக்கு அந்த அருசக்தி பெற வேண்டும், அகண்ட அண்டத்தை அறிந்திடும் சக்தி பெற வேண்டும், இருளை நீக்கும் பே நீக்கும் பேரருள் பெற வேண்டும், உங்கள் அறிந்து நீங்கள் வாழ வேண்டும், தீமை அகற்றும் அருள் சக்தி பெற வேண்டும் என்பதற்குத்தான் என் விரதமே. வேற எனக்கு வேற இல்லாமல் இங்கே வந்தவொடனே எனக்கு தலை வலிக்குது மேல் வலிக்குது சும்மா அந்த இவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரம் உங்களை பற்றி சரி சரியா போகணும்னா அப்புறங்க சரியா போச்சு அப்படின்னா கூட அடுத்த அப்படி என்ன செய்வாங்க, தலைவலி எடுத்துட்டு வந்துடுவாங்க. என்று சரியா போ மறுபடியும் இதை கடைபிடித்தாதானே சரியாகி போச்சுன்னு சாமி கிட்ட போகணும், சரியாகி போச்சு. அதோடு போறாங்க, ஆத்மசுத்தி விட்டுறாங்க. தனக்கு எப்போதுமே அவங்கவுங்க அந்த ஆத்மசுத்தி செய்து பழக்கம். இதெல்லாம் ஆயுள்கால நண்பர்கள் அனைவருமே இது ஒவ்வொரு நிலையும் தலையாக கடமை வந்து துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டத்தில் நாம் வாழ்தல் வேண்டும். இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லாத நிலையில் அடைய வேண்டும். இந்த வாழ்க்கையில் எத்தகைய தீமை இருந்தாலும் அதை நாம் அதன் வலுவு நம்மை ஏற்காதபடி அதை தடைத்து நாம் நம் உணர்வை வளர்த்துக் கொள்ளும் அந்த சக்தி பெறுவதற்குத்தான் உங்களுக்கு இந்த தியானம். வாழ்க்கை கொஞ்ச நாள் தான். நான் தேடி செல்வம் நம்மை தடுக்கிறான். ஏன் நம்ம உடலே நமக்குள் இல்லை, நீங்க எதை தேடி செல்லத்தை தேடணும். ஆனால் மகிழ்ச்சிகள் காட்டிய அறுவழியில் நமது வாழ்க்கையை தெளிவாக்கவும் பிறவியில்லா நிலை அடையதான் இப்போது இந்த துருவ தியான உங்களுக்கு அனைத்துக்கும் இப்போ இந்த ஆத்மசுத்தி என்ற நிலையை இப்போ உங்களுக்கு கொண்டு வரணும். இதன்படி செய்து பழகிக்கிங்க. உங்க வாழ்க்கை வரும் தீமைகள் அகற்றலாம், வலிமை பெறலாம், சிந்தித்து வாழலாம். இந்த வாழ்க்கை அமைதியும் அமைதி வாழ்க்கை வாழலாம். தீமையுடைய நிலை நமக்கு வராது தடுக்கலாம். இந்த உடல் வாழ்க்கை அமைதியாகும். அதே சமயத்தில் நீங்கள் எண்ணி உணர்வுகள்லாம் ஒரு பல்ல நல்ல நல்லவையாகும். உங்க வியாபாரம் நல்ல வழியை பெருகும். நண்பனும் நல்ல அணுக்களாக பெறுவாங்க. நான் தீமை என்ற உணர்வு நண்பர்கள் நமக்கு வராத விலகி வரும். இந்த உணர்வு உங்களுக்கு வந்து அமைதியும் வாழ்க்கை சாந்தமும் ஞானத்துடன் நீங்கள் வாழக்கூடிய அமைதி கிடைக்கும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் இப்போ இந்த ஆத்ம சுத்தியை நாம வாழ்த்துவோம்.